ஓபிஎஸ் வரதே இல்லையா சட்டமன்றத்துல? வரதே இல்ல. பூட்டுனாரு கதவை திறக்கிறதே இல்லையா? 15 வருஷமா செயல் இழந்து கிடக்கிறது. 2026 அப்புறம் சொல்லவே மாட்டோம். ஒன்லி செயல்தான். சொல்லெதோ செயல் அதுவே, செயல் அதுவோ அதுவே சொல்லாக மாறும். அதனால குரங்கணி மலை கிராமத்துல தொலை தொடர்பு சேவை இல்லாமல் அங்கு வசிக்கும் மக்கள் சிரமப்பட்டு இருக்காங்க. அவர்களுக்கு தொலை தொடர்பு வசதி உறுதியாக நிச்சயம் ஏற்படுத்தி தர வேண்டும். குரங்கணி மலை பகுதியை சுற்றுலா தலமாக மாற்றும் பொழுது இந்த ஏரியாவே டெவலப் ஆக நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்பதை அரசாங்கத்தின் கவனத்திற்கு இந்த கூட்டத்தின் மூலம் நாங்க கொண்டு போகிறோம். போடிநாயக்கனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் 15 ஆண்டுகளாக செயல்படாமல் இருக்கிறது. அப்படியா? 15 வருஷமா செயல்படவே இல்லையா? மூடி வச்சிருக்காங்களா? எம்எல்ஏ யாரு? ஓபிஎஸ் வரதே இல்லையா சட்டமன்றத்துல? வரதே இல்ல. பூட்டுனாரு கதவை திறக்கிறதே இல்லையா? 15 வருஷமா செயல் இழந்து கிடக்கிறது. அதனால நமது வேட்பாளர் அல்லது கூட்டணி வேட்பாளர் வரும் பொழுது நிரந்தரமாக பூட்டப்பட்ட அந்த பூட்டை உடைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அந்த அலுவலகத்தை கொண்டு வந்து நிச்சயமாக அதை சரி செய்வோம். நம்ம மாவட்ட செயலாளர் சொல்றார், ஜெயலலிதா அம்மா இங்க போட்டி போட்டு எதிர்கட்சி தலைவரா ஜெயிச்சாங்க, அந்த மாதிரி எங்க அண்ணி வரணும்னு அவர் விருப்பத்தை அவர் சொல்லியிருக்காரு. நேத்து மதுரையில நான் பேசும்போது மதுரை மத்திய தொகுதியில எங்க அண்ணி போட்டி போடணுன்றாங்க, கடலூருக்கு போனா விருதாசலத்துல போட்டி போடுங்கன்றாங்க, கள்ளக்குறிச்சிக்கு போனா நீங்க ரிஷிவந்தியம்ல போட்டி போடுங்கன்றாங்க. இந்த மாதிரி 234 தொகுதிகளையும் நீங்க போட்டி போடணும் என்று கழகத்தினரும் எங்கள் மாவட்ட செயலாளர்களும் அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க. ஆனா உங்களுக்கு நான் சொல்றேன், கூட்டணி அமைந்து தொகுதிகள் அமைந்து வேட்பாளர்கள் அமைந்து நான் எந்த தொகுதியில் போட்டி போட போகிறேன் என்பதை நிர்மாணிக்கும் ஒரே சக்தி நமது கேப்டன் என்கின்ற தெய்வம். தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தால் எந்த அணி அமைக்குதோ அன்னைக்கு அங்க நம்ம வந்து நிச்சயம் போட்டியிடுவோம், வெற்றி பெறுவோம். ஆனா அந்த வெற்றி மக்களுக்கான வெற்றி என்று சொல்லி இந்த கூட்டத்திற்கு வந்த அனைவருக்கும் நன்றி. நான் வரும்போதே தூறல் ஆரம்பிச்சு மழை வருமான்னு நினைச்சேன், அப்படியே விலகி நம்மளுக்கு வழி விட்டுச்சு. கூட்டம் முடிஞ்சு மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிக்குது. அதனாலதான் நம்ம சொன்னார் தலைவர், நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். வருண பகவானே ஒதுங்கி நம்மளுக்கு வழி கொடுத்து நீங்க மீட்டிங் முடிங்க, அதுக்கப்புறம் என் வேலையை தொடங்குறேன்னு அவர் தொடங்கிட்டாரு. அதனால வருண பகவானுக்கு தேமுதிக சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறி, 8 திக்கும் நமது முரசு வெற்றி முரசாக கொட்டும் என்று கூறி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்திய நம்மளுடைய மாவட்ட செயலாளர் நிர்வாகிகளுக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.